ஓகே சார், அப்ப சின்னதுறை விவகாரத்துல அறுநூறுக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் எடுத்து சாதனை படைத்த சின்னதுறை வெற்றியாளரா, அவரை தாக்கி அந்த ஆறு பேர் வெற்றியாளர்?
சின்னதுறை தாக்கப்பட்டதா பாதிக்கப்பட்டு படிக்க கூட வாய்ப்பில்லாத மாணவன். சின்னத்துறைக்கு அரசு முழு சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த பையன் வெட்டுப்பட்டது
சார் அது கடமை சார், பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு அரசு சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு கடமை தானே சார்.
ஆஹ் இல்லைன்னு சொல்லல, சொல்லல சொல்லல. பள்ளியிலே முதல் முதல் மாணவனா வர்றவன் அவனை வெட்டு வெட்டுறவனா, அவனுக்கு ஒரு ரவுடியா? அங்க இருந்தவன் பூரா பக்கா மாணவர்கள். இத பிரச்சனையா மாத்தினா பாத்தீங்களா, அவனுக்கு வந்து அடுத்த படத்துக்கு கதை வேணும்.
சார் பள்ளியிலே முதல் மாணவனா வரக்கூடிய சுரேஷுக்கு அன்று நைட்டு நடந்த பிரச்சனையில அங்க என்ன சார் இவருக்கு வேலை?
சாதி சாதின்றீங்க, செட்டியாருக்கு சங்கம் இருக்கு, ரெட்டியாருக்கு சங்கம் இருக்கு, எல்லாருக்கும் சாதி சங்கம் தான் வருது. ஆனா என்னங்கன்னா நீங்க தேவருக்கு மட்டும் சாதி இருக்கக்கூடாது, சாதிக்கு தலைவர் இருக்கக்கூடாது, சாதி சங்கம் இருக்கக்கூடாது, தேவருக்கு ஒண்ணு இருக்கக்கூடாதுன்றீங்க.
சார் இங்க ஜாதி சங்கம் வேணான்னு சொல்ல சார், ஜாதி அடக்குமுறை வேணான்னு தானே சொல்றாங்க
சின்னதுறை இதை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிருப்பாங்க. ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இங்க அஞ்சு பசங்களை ஒரு ரெண்டு கொடூரமானவனை காமிச்சு ஸ்கிரிப்ட் ரெடியா வச்சிருப்பாங்க. அடுத்து அந்த படத்தை எடுத்து அதுல ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருவாங்க. ஐயோ பாவம், சின்னதுறை சின்னதுறை வெட்டிட்டு சம்பவத்தை Tamilnadu பூரா பாவம் ஆக்கிட்டாங்க. இந்த பாவத்தை அறுவடை ஆக்கிடுவாங்க ஒரு படம் எடுத்து. அந்த மாணவன் பாதிக்கப்பட்டான். இன்னைக்கு அவனுக்கு தனி கவனம் செலுத்தப்பட்டு தனி வாத்தியார் போட்டு பரீட்சை எழுத வைக்கப்பட்டு பாஸ் பண்ண வச்சு பட்டான். இந்த மாணவன் என்னன்னா இவனையும் பாதிக்கப்பட்டவனா நான் கருதுறேன். ஏன்னா சாதியவாதின்ற முத்திரையை குத்தி இவனை எந்திரிக்க விடாம பண்றான்.
சார். அடிச்சவங்க பாதிக்கப்பட்டவங்களா, அடி வாங்கினவங்க பாதிக்கப்பட்ட?
அடிச்சவன் அடி. இப்ப தேவர்குளம் மேட்டரே நான் சொல்ல வரேன். தேவர்குளம் மேட்டர்ல இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு அதிகாரி, ஒரு எஸ்ஐ கேட்டகரியில இருக்க ரெண்டு அதிகாரி அந்த ஊர் மக்களை அவ்வளவு டார்ச்சர். ஹெல்மெட் போ வயக்காட்டுக்கு போகும்போது ஒத்தேடி ரோட்ல போறப்போ கூட ஹெல்மெட் போடா போனா அவருக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைனு.
காவல்துறை வந்து ஹெல்மெட் போட்டு வரலன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறை அதிகாரி. அது வந்து எல்லாரும் மேலதான் நடவடிக்கை எடுத்துப்பாரு.
அதான்
அது அதுல எப்படி நீங்க குறிப்பிட்டு இந்த ஜாதிக்காரர் மேலதான் வழக்கு போட்டான்னு சொல்ல?
இன்னைக்கு இசைக்கு ராஜான்ற சகோதரர் கைது செய்யப்பட்டிருக்காரு. மற்ற நம்ம முக்குலத்தோர் சகோதரர்கள் எல்லாருமே இதுக்கு குரல் கொடுத்திருக்காங்க. தேவர்குளம் பிரச்சனைக்கு தான் முத முத பொதுவாளா வந்து O P S, T T V Dhinakaran, Vaiko எல்லாருமே குரல் கொடுத்திருக்காங்க.
நாங்க உரைய விட்டு வாள் எடுத்தா ரத்த ருசி பார்க்காம வைக்க மாட்டோம், இது எங்க குல வழக்கம்ன்றது. இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு இது சார்? இதெல்லாம் ஒரு சமூகத்துக்கான ஒரு நல்ல வழிகாட்டல இதெல்லாம்?
அதாவது அன்னைக்கு போர் வீரனா இருந்து நாட்டை காப்பாத்த கத்தி எடுத்திருக்காங்க. அவன் கத்தி எடுக்காட்டி நீ நிம்மதியா இருந்திருக்க முடியுமா? நான் அதான் இப்ப சமீபத்துல கூட T T V Dhinakaran warrior warrior tribe வாரியருக்கு உரையை விட்டு வாள் எடுத்தாதான் நீ வாழ முடியும். உன்னை வாழ வைக்க உரையை விட்டு வாழ எடுத்திருக்க, அதான் சொல்லக்கூடாதா?
சார் இப்ப நீங்க சொல்றதுக்கே வர்றேன்.
ம்,
சின்னத்துறைக்காக இன்னைக்கு அரசாங்கம் எவ்வளவு சின்னத்துறைக்காக கவனம் செலுத்திய அரசாங்கமும் சமூக போராளிகளும் இந்த தேவர்குல சமூகத்துல அமைதி காக்குறதுக்கு ஏன் சார் என்ன காரணம்?
அதுதான் அவன் அவன் ஜாதினா வர்றான்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பிரபல தயாரிப்பாளரும் முக்குலத்தோர் சமூகத்தின் முக்கிய தலைவருமான திரு AM சௌத்ரி தேவர் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். Dinaseval சேனலுக்கு உங்களுக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம் சார். இப்ப நாங்குநேரி சம்பவம் இப்ப கடந்த சில மாதங்களுக்கு முன்னாலே ஒரு ஜாதி வன்மம், அதாவது அது வந்து அப்படிதான் சொல்றாங்க, ஆஹ் ஒரு அடக்குமுறைக்கு ஆளான ஜா ஜாதிய ரீதியான தாக்குதலில் அடக்குமுறைக்கு ஆளான சின்னத்துறை இன்னைக்கு பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு தேர்தலில் நல்ல மதிப்பெண் எடுத்து முதல்வர்கிட்ட இருந்து பாராட்டு, அந்த சமூக தலைவர்கள்ட்ட இருந்து பாராட்டு, அந்த அளவுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சின்னத்துறையோட பேச்சு வந்து மிக பரபரப்பா பேசப்பட்டு வருது. ஆனால் நீங்க நீங்க ஆதரவு தெரிவித்த, அதாவது சின்னத்துறையை தாக்கிய மாணவர்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க, அவர்களோட நிலை இன்னைக்கு என்ன சார் இருக்கு?
தாக்கிய மாணவருக்கு ஆதரவு தெரிவிச்சேன்னு கிடையாது. அந்த சம்பவத்துல சாதிய வன்மம் கிடையாதுன்றது நான் முதல்ல இருந்து நான் வாதிட்டு தான் இருக்கேன். அதுல வந்து ஒரு இதே கிடையாது.
இல்ல, சின்னத்துறையை தாக்குனது உண்மைதானே சார்?
தாக்குனது உண்மை இல்லைன்னு சொல்ல, அது அதுல இருக்க நிஜம் உண்மை என்னன்னு வந்து யாருமே விசாரிக்காம அது ஆக்சுவலா வந்து அந்த சம்பவம் வந்து எல்லாம் ஒரு ஸ்கூல்ல படிக்கிறாங்க. படிக்கும்போது இந்த இந்த மாணவர்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் பிரச்சனை வந்தது உண்மைதான், சண்டை வந்தது உண்மைதான். அந்த ஆசிரியர், குறிப்பிட்ட ஆசிரியருக்கு பார்வைக்கு இந்த சண்டை போகுது. அந்த ஆசிரியர் நினைச்சிருந்தா உடனே உங்க பேரண்ட்ஸை வரவழைச்சு இந்த பிரச்சனையை அங்கேயே முடிச்சிருக்கலாம். முடிச்சிருந்தா இன்னைக்கு இந்த சின்னத்துறையும் தாக்கப்பட்டிருக்க மா மாட்டாரு. நம்ம எங்க பசங்களுமே
இல்ல, தொடர்ந்து அந்த அந்த குறிப்பிட்ட அந்த மாணவர்கள் இருக்காங்களே, தொடர்ந்து சின்னத்துறைக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்தனால அவர் பள்ளிக்கே வராம இருந்திருக்காரு.
அதுதான்
அப்புறம் தான் சார் வீ அந்த மாணவர் அந்த ஆசிரியர் ஏன் சின்னத்துறை நீ
ஏன்னா பள்ளிக்கு வரவிடாம எங்க மாணவர்களை
இல்ல இல்ல அது தாக்குதலுக்கு முன்னால நான் சொல்றேன்.
அதாவது
இல்ல இல்ல சார், தாக்குதலுக்கு முன்பு பாத்தீங்கன்னா சின்னத்துறை வந்து இந்த மாணவர்களின் தொல்லை தொல்லை தாங்க முடியாம பள்ளிக்கே வரல. அப்ப ஆசிரியர்கள் அழைத்து ஏன் நீ ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு கேட்ட போது இந்த மாதிரி எனக்கு மாணவர்கள் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, அது அதன் பின்புதான் ஆசிரியர் கண்டிச்சிருக்காரு, அதன் பின்புதான் தாக்குதல் நடந்ததா சொல்லப்படுது.
இல்ல அதெல்லாம் உண்மையே கிடையாது. அதாவது ஆக்சுவலா தாக்குதல் நடந்த அன்னைக்கே இந்த பசங்கள்கிட்ட சின்னத்துறை போய் ஆசிரியர்கிட்ட சொல்லிடுறாரு.
ஆஹ் ம்
இந்த பசங்களை கூப்பிட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ம்
அன்னைக்கே சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. சஸ்பெண்ட் பண்ண ஆசிரியர் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க இவங்க ஜாதியை வச்சுக்கிட்டு அவங்க தான் அதை கிரியேட் பண்ணி விடுறாங்க. ஜாதி பிரச்சனையா கிரியேட் பண்ணி விடுறதே அவங்க தான். இந்த பசங்க அதாவது பொதுவாக ஒரு நாள் லீவ் போட்டாலே இந்த பசங்களுக்கு மெசேஜ் போமா வீட்டுக்கு.
ம்
சம்பந்தப்பட்ட இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தப்ப அந்த ரெண்டு நாள் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரெண்டு நாள் இவங்க போய் கோயில்ல பள்ளிக்கூடம் போகாம வீட்டுக்கு சொன்னா வைவாங்கன்னு கோயில் இதுலலாம் அந்த அஞ்சு பசங்களும் தங்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்
படுத்து எழுந்திரிச்சு ஈவினிங் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப இவங்க நிறைய போய் கேட்கும் பொழுது சின்னத்துறைகிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்லி அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் சொல்றதா சொன்னாங்க.
ம்
அதை தான் இப்போ வந்து நீதிபதி சந்துருவோட விசாரணையிலுமே இவங்க அந்த மாணவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட், நான் சொல்ற ஸ்டேட்மெண்ட் அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையான ஸ்டேட்மெண்ட்.
ம். ம்.
இப்போ இந்த குருட்டாம்போக்கில் சாதிய வன்மம் சாதிய வன்மம்னு பேசுறாங்க அவங்களுக்கு சொல்றேன். அப்புறம் வந்து இந்த மாணவர்கள் வந்து சம்மந்தப்பட்ட பையனோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்க தான் ஆக்சுவலா போறாங்க அஞ்சு பேரும். போற இடத்துல அவங்க அம்மா வந்து திருப்பி அடிக்க வந்துட்டாங்க. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, கெட்ட வார்த்தைகள்ல இந்த பசங்களை திட்டுறாங்க. திட்டி அவங்களுக்குள்ள மோதல் ஆனப்ப இவங்க ஆயுதங்கள்லாம் எதுவும் கொண்டு போல, சின்னத்துறை வீட்டுல இருந்த ஒரு அருவாளை எடுத்துதான் அந்த பையனை தாக்கிடுறாங்க. இதுதான் நடந்த சம்பவம். ஆனா இதுல வந்து சாதி இந்த இது, ஏன்னா மன்னிப்பு கேட்க வீட்டுக்கு போவாங்களா? இப்ப சாதியா நினைச்சிருந்தா இவங்க போய் ஊர்ல சொல்லியிருப்பாங்க.
ம். சார், இது வந்து ஆசிரியர் வந்து மன்னிப்பு கேட்க சொன்னது கண்டிப்பா ஸ்கூல்ல வச்சுதான் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கலாம். எதுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு போ- இல்ல இல்ல இது பிரச்சனை.
இல்ல ஸ்கூலுக்குள்ளே விடல, இவங்க தான் சஸ்பெண்ட் இல்ல
இல்ல, ஆசிரியர் மன்னிப்பு கேட்க சொன்னது ஸ்கூல்ல வச்சு.
இல்ல அந்த தக முதலே மன்னிப்பு கே மன்னிப்பு கேட்டாதான் உங்களை சேர்க்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் முறைப்படி ஆசிரியர் வந்து மெசேஜ் எப்பயுமே மெசேஜ் அனுப்புற முறை இருக்கு அவங்களுக்கு. ஒரு நாள் லீவ் போட்டாலோ ஒரு நாள் கட்டடிச்சாலோ இப்ப சஸ்பெண்டடா மெசேஜா போட்டிருந்தா இந்த பிரச்சனை தடுக்கப்பட்டிருக்கும்னு சொல்ல வரேன்.
இல்ல இப்ப நீங்க சொல்றபடியே இல்ல இப்ப இல்ல நீங்க சொல்றபடியே மன்னிப்பு கேட்க சென்ற அந்த மாணவர்களை சின்னத்துறைய தாய் வந்து சத்தம் போட்டாங்க, அதனால
தடுக்கப்பட்டிருக்கும். அவங்க பயத்துல தெரி அதாவது அவங்க தாயுமே வந்து இந்த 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 பேரண்ட்ஸோட நல்ல ஒரு இணக்கமான இருந்தவங்க தான், ஒரு நட்புறவுல இருந்தவங்க தான்.
சரிங்க சார். அப்ப அந்த சின்னத்துறைய தா தன்னுடைய அண்ணன் தாக்கப்படுவதா விலக வந்த அந்த தந்தையும் தங்கையும் தாக்கப்பட்டிருக்காங்க
தங்கையெல்லாம் தாக்கப்படவே இல்லை.
சார். தங்கைக்கும் ஆஹ் ஆஹ்
தங்கை தங்கை தாக்கப்படவே இல்லைங்க. சின்னத்துறை மட்டும் தான் தங்கை வந்து கத்திருக்காங்க. எங்க அண்ணனை விடு, அப்ப கூட அண்ணா விட்டுருக்கனா, எங்க அண்ணாவை அண்ணா விட்டுருக்கனா. இப்ப சாதியை சொல்லி வச்சிருந்தா அவங்க வார்த்தைகள் ஏதாவது ஏன் சாதியை சொல்லி அந்த அந்த தங்கச்சி கூட அண்ணா எங்களை விட்டுருக்குன்னு தான் இருந்தது.
ம்
இது இந்த இந்த பிரச்சனை நடந்த பிறகு இதை சாதியா கையில எடுத்து இந்த ரஞ்சித்து, இந்த திருமாவளவ, இந்த மாரி செல்வராஜ் மாதிரி ஆளுங்க சாதியா மாத்தி விட்டு அரசு கவனத்துக்கு தவறா கொண்டு போகப்பட்டது இந்த பிரச்சனை. வழக்குகளுமே இப்ப அதிகாரிகளுமே கூட பயந்துட்டு அதை வழக்கா பிசிஆர் வழக்கா போட்டுறாங்க.
ம்
ஏன்னா அவங்களை எதுக்க முடியல, அவங்களை அவங்க ஒண்ணு சேர்ந்துட்டா எதுக்க முடியல, அவங்களுக்கு நீ அவங்களுக்கு தான் நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அவங்களுக்கு ஆதரவா சட்டம் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு சட்டம்.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப தேவர்குளம் மேட்டரே நான் சொல்ல வரேன். தேவர்குளம் மேட்டர்ல இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு அதிகாரி, ஒரு எஸ்ஐ கேட்டகரியில இருக்க ரெண்டு அதிகாரி அந்த ஊர் மக்களை அவ்வளவு டார்ச்சர், அவ்வளவு வழக்குகள், படிக்கிற மாணவன் மேல வழக்கு, ஏதாவது ஹெல்மெட் போ வயக்காட்டுக்கு போகும்போது ஒத்தேடி ரோட்ல போறப்போ கூட ஹெல்மெட் போடா போனா அவருக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைனு. இந்த மாதிரி கொடூர ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டிருக்காங்க சாதிய வன்மத்தோட. இதை எவனாவது பேசினானா, எவனாவது Tamilnadu ல சாதிய வன்மம் சாதிய வன்மம்னு சொல்லி துடு துடிக்கிறான்ல, குதிக்கிறான்ல, நான் சாதி இல்ல சாதிய வன்மத்தை தான் பேசுறேன்னு சொல்றானே, நான் பேச்சுக்காக அதாவது இருங்க ஒரு நிமிஷம்
சார், அதாவது பாத்தீங்கன்னா இல்ல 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 அந்த சமூகம் சார்ந்து நீங்க தான் சார் அதை வெளியே எடுத்துட்டு வரணும்.
இல்ல, அப்ப நீ நீ நீதின்னு சொல்லி பேசும் பொழுது, சாதிய வன்மம்னு சொல்லி பேசும் பொழுது, அப்ப நீ உன் சாதியை சொல்லி தானே பேசுற, நீ சாதியவாதி தானே, நீ உன் அடையாளம் உன் முகத்தில கிளி, நீ உன் சாதிக்கு மட்டும் தான் பேசுற, நீனா நீ நீ அந்த சாதிக்கு மட்டும் தான் பேசுற, நீ ரஞ்சித்தா உன் சாதி மட்டும் தான் உனக்கு.
அப்போ
அப்ப நீ சாதியவாதியா வெளியே வந்து நில்லு தைரியமா, நாங்களும் சாதியவாதியா வந்து நிக்கிறோம், நீ நேருக்கு நேரம் சாதியவாதியா போது நீ ஏன்டா அப்படி முகத்தில இருக்கீங்க?
இல்ல சார், ஒரு
அப்ப நீ பொதுவா சாதிய சாதியை சாடுனா சாதியை சாடு, தப்பு இல்ல. இப்ப இங்க இருக்க அதிகாரியை நீ கண்டி, எப்படி நீ ஒரு தேவரத்து மேல வழக்கு போடலாம் நீ கண்டி.
சார் அவர் வழக்கு இல்ல சார், காவல்துறை வந்து ஹெல்மெட் போட்டு வரலன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறை அதிகாரி. அது வந்து எல்லாரும் மேலதான் நடவடிக்கை எடுத்துப்பாரு.
அதான்
அது அதுல எப்படி நீங்க குறிப்பிட்டு இந்த ஜாதிக்காரர் மேலதான் வழக்கு போட்டான்னு சொல்ல முடியும்?
அது அது வழக்கு போட்டதுக்கான ரெக்கார்டுகளே இருக்கு. போட்ட எஃப்ஐஆர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது, அதாவது எங்க தேவர் சமூகத்தின் மீது வழக்குகள் நிறைய பிசிஆர் வழக்குகள் கேட்டா ஒரே மாதிரி அந்த பேட்டர்னே ஒரே மாதிரி இருக்குன்றாங்க. எஃப்ஐஆர் பேட்டர்ன் செங்கல் கொடி எரிஞ்சா கண்ணை மூடிட்டு எஃப்ஐஆர், கண்ணை மூடிட்டு எஃப்ஐஆர்.
ம்.
இல்லாட்டி அந்த அதிகாரி அரசு கவனத்துக்கு போயிட்டு நீக்க வேண்டிய காரணம் என்ன? இன்னைக்கு யாரு OPS அவர்கள் அதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காரு, TTV Dhinakaran வந்து அதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காரு.
ம்.
ஏன் திமுக கூட்டை ஆளுங்கட்சி கூட்டில இருக்க வைகோவே நீங்க எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல மக்கள் பிரச்சனையா இல்லாமல் இருந்திருந்தால் இவங்க கொடுப்பாங்களா?
ம். ம்.
இன்னைக்கு இசைக்கு ராஜான்ற சகோதரர் கைது செய்யப்பட்டிருக்காரு. மற்ற நம்ம முக்குலத்தோர் சகோதரர்கள் எல்லாருமே அதுக்கு குரல் கொடுத்திருக்காங்க. எல்லாருமே குரல் கொடுக்கும் போது இது மக்கள் பிரச்சனை. இப்ப இதுதான் இதுதான் முதல் முறையா பொது தலைவர்கள் குரல் கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் எங்க சமூகம் மட்டும்தான் அந்த பதில மகாராஜா இருக்கட்டும், ஆஹ் அண்ணா அவரை அட்வொகேட்டு, இந்த மாதிரி நிறைய தலைவர்கள், திருமாவளவனா இருக்கட்டும், எல்லா மக்கள் பிரச்சனைக்கும் இவங்க தேவபார் தலைவர் சுரேஷ் மூர்த்தி எல்லாருமே எல்லாமே தேவபார் சார்ந்த தலைவர் மட்டும் தான்.
ம். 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 ம்.
இது பிரச்சனைக்கு தான், தேவர் குலம் பிரச்சனைக்கு தான் முத முத பொதுவாளா வந்து OPS, TTV Dhinakaran, வைகோ எல்லாருமே குரல் கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு பேரும் சாதியவாதி தானே. இந்த ரெண்டு காவல்துறை அதிகாரியுமே ஒரு சாதியவாதியா செயல்பட, அதுக்கு மேல இன்னும் சி சி எஸ்பிசி ஐடியில முருகன் ஒரு அதிகாரி மேல இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படல. இப்ப இத்த ஒட்டுமொத்த பிரச்சனை காரணமே அந்த முருகன் தான். இன்னும் முருகனே இந்த இதுல இருந்து இப்ப இவங்க வந்து தற்காலிகமா பணியிடை மாற்றம், இவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும், துறை ரீதியான நடவடிக்கை இவங்க மேல எடுக்கணும்.
இல்ல இப்ப பணியிடை மாற்றம் பண்ணிட்டாங்களா சார்?
பணியிடை மண்ணு மாற்றதான் தகவல் வந்துருச்சு.
அப்படிங்களா?
ஆமா, ஆனா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும்ன்றோம். நிறைய நீ வேற இடத்துல போய் உட்காந்தாலும் அவங்க ஜாதி ரீதியான புத்தியை காப்பாங்க. இது சமூகத்துல ஏன் பார்க்கப்பட மாட்டேங்குது? இப்ப ஒரு ஒரு சமூகம், தலித் சமூகம் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டா துள்ளி குதிச்சு வந்து அந்த சாதிய பிரச்சனையை ஆக்குற மத்தவனுக்கு குரல் கொடுக்க மாட்டானா? அவன் அவன் தானே சாதியவாதி, அவன் தான் சாதியவாதி. அவன் பிரச்சனை அவன் சார்ந்த பிரச்சனையை மட்டும் பிரச்சனையாக்கி நாங்க தலித்துனே சொல்லாதன்றோம். நாங்க நீங்க ஒண்ணு ஆகிட்டோம், எல்லா மக்களும் நாங்க ஒன்னா ஒன்னா இருக்கோம், ஒற்றுமையா இருக்கோம். தலித்துனே சொல்லாத அந்த வார்த்தையே தப்புன்றோம். இப்ப கூட ஒரு மாணவி தலித்து மாணவின்னு போட்டதுக்கு அவங்க கோவப்படுறாங்க. நியாயம்தான், மாணவி வெற்றி பெற்றார் போடுங்க, தலித்துன்னு போடுறது தப்பு. இப்ப நம்ம இப்ப ஜெயிக்கிறோமா? இப்ப நான் நான் ஒண்ணும் இல்ல, சின்னத்துறை தாக்கப்பட்டதா பாதிக்கப்பட்டு படிக்க கூட வாய்ப்பில்லாத மாணவன். சின்னத்துறைக்கு அரசு முழு சப்போர்ட் பண்ணுச்சு. அந்த பையன் வெட்டுப்பட்டது
சார் அது கடமை சார், பாதிக்கப்பட்ட மாணவனுக்கு அரசு சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு கடமை தானே சார்.
ஆஹ் இல்லைன்னு சொல்லல, சொல்லல சொல்லல. அந்த மாணவன் பாதிக்கப்பட்டான். இன்னைக்கு அவனுக்கு தனி கவனம் செலுத்தப்பட்டு தனி வாத்தியார் போட்டு பரீட்சை எழுத வைக்கப்பட்டு பாஸ் பண்ண வச்சு பட்டான். இந்த மாணவன் என்னன்னா இவனையும் பாதிக்கப்பட்டவனா நான் கருதுறேன். ஏன்னா சாதியவாதின்ற முத்திரையை குத்தி இவனை எந்திரிக்க விடாம பண்றான்.
சார் சார் அடிச்சவங்க பாதிக்கப்பட்டவங்களும் அடி வாங்கினவங்க பாதிக்கப்பட்ட
அடிச்சவன் அடிச்சதுக்கு தண்டனை வாங்குறான், ஜெயிலுக்கு போயிட்டான், ரிமாண்ட் ஆயிட்டான், தண்டனை வாங்கிட்டான். அவனை சாதியவாதின்னு நாளைக்கு தலைமுறைக்குள்ள வரவிடாம ஆக்குறான்ல.
சார். இப்ப சின்னதுறை சார், சின்ன இல்ல சார், சின்னதுறையை தாக்குறாங்க, அதை விலகிவிட போன தங்கையும் தாக்குறாங்க.
இப்ப நீங்க
இந்த இந்த தாக்குதலை பார்த்து அதிர்ச்சியில அவர் தாத்தா இறந்துடுறாரு.
சரி, ஸ்கூல்ல ஸ்கூல்ல எல்லாம் இதுக்கு முன்னாடி வெட்டுப்பட்ட நிகழ்ச்சி நடந்தது இல்லையா?
இல்ல சார், இல்ல இல்ல தாத்தா
ஸ்கூல்ல காலேஜ் எல்லாம் ஒரு பையனை பையனை வெட்ட நிகழ்ச்சி நடந்திருக்கா? இது வரைக்கும் அதுல இந்த மாதிரி நீங்க போக்கஸ் பண்ணப்பட்டிருக்க? எத்தனை பேர் வெட்டியிருக்காங்க? இப்ப நான் நான் படிக்கல ரெக்கார்டு இருக்கு.
சார் இப்ப சட்ட கல்லூரியில நடக்கிற ரெண்டு குரூப் கோஷ்டிகளுக்கு நடக்கிற சண்டைகள் வேற சார். இப்ப சட்டக்கல்லூரியில சென்னையில சட்ட கல்லூரியில நடந்த சண்டைகள் கடந்த காலங்கள கோஷ்டிகள்ல இல்ல இல்ல அது வந்து ஒரு ஒரு தனி மாணவனை ஒரு ஆறு மாணவர் போய் வீட்டுல போய் தாக்குறதுங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை
ஏன் கோஷ்டிகள்ல ரெண்டு பேரும் ஒரே ஜாதியா இருந்தாங்களா? இல்ல இல்ல ஒரே ஜாதி. ஏங்க தனி மாணவன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அந்த மாணவனை சந்திக்க போயிருக்காங்க வீட்டுக்கு. சம்பந்தப்படாம போல சந்திக்க போய் மன்னிப்பு கேட்க போன இடத்துல
சார். அந்த அந்த தா சார் அந்த தாக்குதலை பார்த்து அதிர்ச்சியில அவங்க தாத்தா இறந்துட்டாரு சார். அவர் சின்னத்துறையோட தாத்தா அதிர்ச்சியில இறந்துட்டாரு.
இதெல்லாம் அவர் இறந்திருக்கு விட்டா அது அதே ஒரு குலப்பள்ளியா போட்டுருவீங்க போல இருக்கு.
இல்ல இல்ல இல்ல
இப்படி கொடூரமா நீங்களே இப்படி கொடூரமா இருக்கீங்க. யார் யார் செத்தா இருக்கலாம், இவங்கதான் காரணமா?
இல்ல சார், இல்ல இல்ல
அதுக்கடுத்து ஒரு வாரம் கழிச்சு ஒரு கேதை கொடுத்துருது அந்த ஏரியால, அதுக்கு சின்னதுறையை வெட்டவங்க சம்மந்தம் இருப்பீங்களா?
இல்ல இதையும் தாண்டி இதையும் தாண்டி அறநூறுக்கு இல்ல சார், இதையும் தாண்டி
ஏன் ஒரு மாணவர்கள், அதாவது நீ எப்படி ஒரு சமுதாயத்துல ஒருத்தர மாணவனா பாக்குற, இன்னொருத்தர பூரா கொலகாரனா பாப்பியா? ஒரு சம்பந்தப்பட்ட இடத்துல அது தப்பே பண்ணிட்டான், அவனை தட்டி கொண்டு வந்து திருத்தி, இன்னும் சட்டம் இருக்குங்க, இன்னும் தீர்ப்பு இருக்கு, அவனுக்கு தீர்ப்பு வரட்டுங்க. அவங்க நடந்த உண்மையை பூரா சொல்லியிருக்காங்க, நடந்த உண்மையை பூரா அவங்க சாதியவாதி இல்லைன்ற நிரூபி போனாங்க.
சார் நான் என்ன ஓகே சார் இன்னைக்கு வந்து
நிரூபி அப்ப இவங்க எல்லாம் இப்ப சாதியவாதின்னு சொல்ல பூரா செருப்பை கட்டி அடிக்கிறது நாளைக்கு. அப்ப நீ ஏன்டா அடுத்த வாழ்க்கைக்கு இப்ப நான் சொல்லிட்டேன், தேவர் குலத்துக்கு நீ குரல் கொடுக்காதவ நீ என்னைக்காவது சாதின்னு சொல்லிட்டு வாங்கடா, உங்களை செருப்பை கட்டி அடிக்கிறேன் சாதின்னு சொல்லிட்டு வாங்க.
இல்ல இல்ல இல்ல
ஆனா எல்லாருக்கும் கொடு குரல். ஒரு ஒரு தப்புனா சின்னத்துறைக்கு தான் நாங்க போத வருத்தம் தெரிவிச்சோம், அப்புறம் தான் என் மாணவர்களை சப்போர்ட் பண்றோம். என் ஜாதியவாதின்னு சொல்றோம், சின்னத்துறைக்கு வருத்தம் தெரிவிச்சோம். நீ அப்படி நடுநிலையாடுறா, நீ அப்புறம் எங்க சாதியை மட்டும் நீ சொல்லிட்டு நீ சாதியவாதியா வந்து பொது பொது இடத்துல நீ தப்பா தப்பிச்சு போ பார்த்தா உன்னை அடுத்தலாம் நாங்க விடவே மாட்டோம்.
இப்ப சின்ன துறைக்கு வந்து நீங்க சொல்றீங்க எல்லா தரப்புல இருந்து சப்போர்ட் இருந்துச்சு, அதனால இவ்வளவு மார்க் எடுத்தாங்க. இப்ப நீங்க ஆதரவு தெரிவிச்ச நீங்க சப்போர்ட்டா இருந்த அந்த ஆறு மாணவர் இருக்காங்க. நடந்து முடிந்த பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல்ல
இப்ப இதுக்கு தான் இதுக்கு நீங்க சொல்ல வர, இப்ப சமீபத்துல ஆறு பங்கு நாட்டார்ன்ற ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் அங்க போனேன். அங்க பொது இடத்துல ஏறி நின்று அன்னைக்கு காவல்துறை அதிகாரி எல்லாமே இருந்தாங்க.
ம்
நான் அந்த மாணவனுக்கு ஆதரவா பேசுறேன். அது பேசுனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் ஆகி, ஏன்னா அது வரைக்கும் அவங்க கல்வியில செலுத்த முடியல, அவ்வளவு சாதி அவங்க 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 பார்த்தா இப்ப இப்ப இவ்வளவு நாள் கழிச்சு சின்னத்துறை பேட்டரை போட்டு சாதியவாதிகள் சாதியவாதிகளை படுகொட்டல் நீ செய்தி போடுறீங்களே, அப்ப நீங்க எவ்வளவு அயோக்கியங்க.
ம்
என்னைக்கோ நடந்த பிரச்சனை, என்னைக்கோ நடந்த பிரச்சனை. அப்ப நீங்க வாழ்நாள் பூரா சின்னத்துறையை காட்டி அவங்கள சாதியவாதிப்பியா? இதை நாங்க வேடிக்கை பாக்குறதா? இதுக்குதான் ஏன் சகோதரர்களுக்கு நான் இருக்கேன்.
அந்த பையனுக்கு நீ இருக்கன்றப்ப இரு, தப்பு இல்ல, நீ ஆதரவா இரு. ஆனா திருப்பி திருப்பி குத்தி காட்டி அந்த பையன் மகன் பாஸ் பண்ணானா பாராட்டிட்டு போ.
ம்
சின்னதுறை பாஸ் ஆயிட்டு சாதியவாதிகளால் தாக்கப்பட்ட, கொடூரமாக தாக்கப்பட்ட, அது என்னடா நீங்க அன்னைக்கு நடந்து முடிஞ்ச பிரச்சனை நடந்துருச்சு.
ம்
இப்ப இந்த பசங்க பாஸ் ஆயிட்டாங்க. இவ்வளவு மன அழுத்தம், முப்பத்தி ஏழு நாள் சிறைவாசம், வெளியில வந்து டார்ச்சர் தெரியும் உங்களுக்கு தெரியும்.
ம்
சிறை போயிட்டு வந்தா பெரிய ஆளுகளே அதை தாங்க முடியாது.
ம் ம்
மாணவர்கள் வீட்டுல ஒரு பக்கம் ஏன்டா போய் அவனை வெட்டினு அவங்க எல்லா மன உளைச்சல் டார்ச்சர்களை தாண்டி அன்னைக்கு போய் நான் என் தம்பியில தட்டி கொடுத்து இன்னைக்கு படிச்சு பாஸ் ஆயிருக்கானா அது பெரிய விஷயம்.
சார் சட்டம் இல்ல சார், ஆயு
இன்னொன்னு தெரியுமா, அந்த அதே இதுல பதினோராவது மாணவர் அந்த பிரச்சனை இருக்கான். அவன் வந்து கிளாஸ்லயே நம்பரா ஒன்ன வர பேர் வந்து சுரேஷ், பள்ளியிலேயே முதல் முதல் மாணவனா வர்றவன். அவனை வெட்டு வெட்டுறவனா, அவனுக்கு ஒரு ரவுடியா, அங்க இருந்தவன் பூரா பக்கா மாணவர்கள். இத பிரச்சனையா மாத்தினா பாத்தீங்களா, அவனுக்கு வந்து அடுத்த படத்துக்கு கதை வேணும்.
சார் பள்ளியிலே முதல் மாணவனா வரக்கூடிய சுரேஷுக்கு அன்று நைட்டு நடந்த பிரச்சனையில அங்க என்ன சார் இவருக்கு வேலை?
ஏன் அதுதான் சம்பந்தப்பட்டவங்க வீட்டுக்கு மன்னிப்பு கேட்க போ, அது சாதாரண விஷயம். அவங்க சம்பந்தம் அந்த பிரச்சனை ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டிருக்காங்க. போன இடத்துல விருப்பாண்டின்னு ஒரு படம் பாத்தீங்களா, மன்னிப்பு கேட்கறாங்க போவாங்க.
ஆமா,
நடக்கிற சம்பவம் தான் காட்டுறாங்க. மன்னிப்பு கேட்க போற இடத்துலதான் அந்த சம்பவம் நடக்குது. கமலா கமலா
ஒருவேளை இது போன்ற இது போன்ற தாக்குதலுக்கு இது போன்ற சினிமாக்கள் ஒரு காரணமா சார்? இல்ல இல்ல, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தேவர் மகன் படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, தேவர் மகன் படத்தை நீங்க எல்லாருமே கொண்டாடுறீங்க.
சினிமாக்கள் உம்
ஆனா தேவர் மகன் படத்தோட கடைசி அந்த ஒரு லைன் நீங்க வந்து கமலஹாசன் அந்த படம் எதுக்கு எடுத்தாருன்னா, இது அருவாளை கீழே போட்டுட்டு நல்லா படிங்கடா, பிள்ளை குட்டிய படிக்க வைங்கடா, அந்த வசனத்தை நீங்க கொண்டு போய் இன்னும் விதைக்கலையே சார். அதனாலதானே அதை அதை விசைச்சு விதைச்சிருந்தோம்னா இந்த சின்னதுறை போன்ற தாக்குதல் நீங்க.
அன்னைக்கு அன்னைக்கு இந்த சமூகத்துல அருவாளை தூக்குனவனோட எண்ணிக்கை என்ன, இன்னைக்கு அருவாளை தூக்குறவன் எண்ணிக்கை என்ன? அன்னைக்கு அருவாளை தூக்குறவன் அருவாளை தூக்குறதா வேலையாவே வச்சிருந்தான். அன்னைக்கு இந்த சமூகம் வேற மாதிரி இருந்துச்சு. இந்த சமூகம்னா ஒரு பெரிய பயம் இருந்துச்சு, இந்த சமூகம்னா ஒரு டெரர் இருந்துச்சு. அதனாலதான் தேவைப்படுறான், இன்ன வரைக்கும் எல்லாம் பயப்படுறான். இன்னைக்கு அப்படி கிடையாது, எல்லாம் மாறி அவன் வேலைக்கு போய் கல்வி எல்லாத்துலயும் வந்து இன்னைக்கு இந்த சமூகத்தை வந்து இன்னி தூக்க கூடாது. ஏடா சாதி சாதின்றீங்க, செட்டியாருக்கு சங்கம் இருக்கு, ரெட்டியாருக்கு சங்கம் இருக்கு, எல்லாருக்கும் சாதி சங்கம் தான் வருது. ஆனா என்னங்கன்னா நீங்க தேவருக்கு மட்டும் சாதி இருக்கக்கூடாது, சாதிக்கு தலைவர் இருக்கக்கூடாது, சாதி சங்கம் இருக்கக்கூடாது, தேவருக்கு ஒண்ணு இருக்கக்கூடாதுன்றீங்க.
சார் இல்ல சார், அதாவது பாத்தீங்கன்னா இருக்காங்க சார்.
உம் இன்னைக்கு ரெட்டியார் சமூகம் கூட ரெட்டியார் சமூகத்தை விட்டு கொடுக்காத அளவுக்கு நிறைய இருக்கு.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எல்லா ஜாதியிலும் லாபி இருக்கு, நாடார் சங்கம் பொதுவுலயே இருக்கு, பப்ளிக்ல போர்டு போட்டிருக்கு, நாடார் சங்கம் நாடார் சங்கம் நாடார் இதெல்லாம் எவனா கேட்பானா? ஆனா தேவன்ற சாதி இருக்கக்கூடாது, தேவர்ன்ற இது இருக்கக்கூடாது. சிவநாடார் இருக்கலாம், சிவநாடாருக்கு அரசு பத்திரிகையில விளம்பரம் வரலாம், ஒருத்தன் கூட வாய் திறக்க மாட்டான். அந்த புரட்சிகளை சிவநாடாரை நான் பாராட்டுறேன். சொந்த சாதியோட பேரை என்னைக்கு எங்க போனாலும் அவர் வெற்றிக்கு படி சேர்க்கிறாரா. சிவநாடாரை நான் குறைச்சு பேசல, இந்த குலைக்கிற நாய்களை சொல்றேன்.
சார் இங்க ஜாதி சங்கம் வேணாம்னு சொல்ல சார், ஜாதி அடக்குமுறை வேணாம்னு தானே சொல்றாங்க. ஜாதி ரீதியான அடக்குமுறை வேணாம் சார்.
ஜாதி அடக்குமுறை யாரை யார் பண்ண முடியும் சொல்லுங்க. இன்னைக்கு கட்டுப்பாடு, காவல்துறை கட்டுப்பாடு இத்தனை இதுக்கு தாண்டி பண்ணிட முடியுமா தம்பி?
ம்
யார பண்ண முடியும்?
நீங்க தான் ஒடுக்குறீங்க. ஒடுக்கி அதாவது சும்மா சண்டை போட்டாலே நீங்க சாதியை கொண்டு வந்துடுறீங்களே, சாதியை இருந்து தனியா போய் நம்ம எப்படி பண்ண முடியும்? நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இப்ப இந்த ரெண்டு அதிகாரி பண்ணது இன்னைக்கு பண்ணல, இந்த டார்ச்சர் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா பண்ண டார்ச்சர் இன்னைக்குதான் முடிவுக்கு வந்து. ஏன்னா இந்த சாதி பிரச்சனை நாங்க சொல்லவே முடியல. ஏன்னா தேவமார இங்க நாதியத்து போயிட்டான். தேவமார் போய் சாதி பிரச்சனை சொன்னா அது எவனுக்கு அண்டர்ஸ்டாண்டே ஆக மாட்டேங்கிறான்.
ம்.
பிசிஆர்னு ஒரு ஆக்ட் இருக்கு, தேவமார் போனா என்ன ஆக்ட் இருக்கு? தேவமார ஒத்துக்கவே அந்த போலீஸ்காரன் நீ தானே தப்பு பண்ணிருக்குன்ற அளவுக்கு எல்லாரும் சொல்ற அளவுக்கு இருக்கா. அந்த காவல்துறை ரெண்டு பேரு ஒரு ஒரு எவ்வளவு ஈன புத்தி. இன்னும் இந்த பிரச்சனை கொஞ்சம் விட்டுருந்தா கண்டிப்பா ஜெயராஜ் பெனிக்ஸ் மாதிரி அந்த ஊர்ல ஒரு மேட்டர் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் தேவமார் சமூகம் பொங்கி எழுதுக்கா அப்ப அதை அடக்கவே முடியாது. ஆனா அதுக்கு மேல நல்ல வகையில இதுல அரசியல் தலைவர்கள் தலையிட்டது மிகப்பெரிய சந்தோஷம். எங்க தலைவர்களை தாண்டி இன்னைக்கு பொது தலைவராக ஏற்பட்ட OPS கூட மற்ற நேரத்துல பேசியிருக்கவே மாட்டார். இன்னைக்கு பேசியிருக்காரு தேவமார் காட்டி, டிடிவி பேசியிருக்காரு. இந்த இந்த தேவர்குளம் மேட்டர் நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்லிட்டாங்க. இது ஒரு சந்தோஷம். இனிமே
சார் இல்ல சார், இப்ப நீங்க சொல்றதுக்கே வர்றேன்.
ம்
சின்னத்துறைக்காக இன்னைக்கு அரசாங்கம் எவ்வளவு சின்னத்துறைக்காக கவனம் செலுத்தி அரசாங்கமும் சமூக போராளிகளும் இந்த தேவர்குல சமூகத்துல அமைதி காக்குறதுக்கு ஏன் சார் என்ன காரணம்?
அதுதான் அவன் அவன் ஜாதினா வர்றான், அவன் ஜாதின்னு நினைச்சிட்டு வர்றான்.
ம்.
அவன் அவனுக்கு அவனுக்கு வந்து ஆக்சுவலா இப்ப எங்களுக்கெல்லாம் வந்து எங்க சாதிக்கு சப்போர்ட் பண்றதால பத்து பைசா எங்களுக்கு பிரயோஜனம்லாம் கிடையாது.
ம்.
எங்களுக்கு உணர்வு உணர்வு எங்க சாதிக்கு ஏதாவது ஒண்ணா எங்க உணர்வு, எங்க ரத்தம் சும்மா இருக்காது.
ம்.
அதான் சொல்றேன், நம்ம வாய் சும்மா இருக்காது. நமக்கு ஏதாவது ஒண்ணா கோவப்பட்டு பேசிடுவோம்.
ம். ம்.
இதுதான் எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா அவன் தலித்தியத்தை காசாக்கிட்டு இருக்கான், அரசியல்ல காசாக்குறாங்க.
ம்.
அதை இப்ப நீங்க சின்னத்துறை இதை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிருப்பாங்க.
ம்.
ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இங்க அஞ்சு பசங்களை ஒரு ரெண்டு கொடூரமான உனக்கு காமிச்சு ஸ்கிரிப்ட் ரெடியா வச்சிருப்பாங்க. அடுத்து அந்த படத்தை எடுத்து அதுல ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சிருவாங்க. ஐயோ பாவம் சின்னத்துறை சின்னத்துறை வெட்டிட்டு சம்பவத்தை Tamilnadu பூரா பாவம் ஆக்கிட்டாங்க. இந்த பாவத்தை அறுவடை ஆக்கிடுவாங்க ஒரு படம் எடுத்து. நமக்கு அப்படி ஒண்ணுமே தெரியாது. நம்ம அப்படி தேவர் படத்தை எடுத்து அதையே ரிலீஸ் பண்ண முடியாம நம்ம பல பிரச்சனை போராடிட்டு இருக்கோம். சினிமா இன்னைக்கு கமர்ஷியல் ஆயிருச்சு, இன்னொன்னு கார்பரேட் கையில போயிருச்சு. ஆனா அவங்க ஒரு பெரியவரோட வரலாற, ஒரு ஐயாவோட வரலாற, பெரும் தலைவர், சமூக நீதி தலைவர்னா அவர் தான் சமூக நீதி தலைவர், அவர் வரலாறை கொண்டாட நாங்க கொண்டு வர போராடிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு என்னன்னா இது இப்ப ஏன் தேவர் வரலாறு கொண்டாட இது வரைக்கும் நூறு வருஷத்துல தேவருக்கு வரலாறு எடுக்கப்படவே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் கதையை சொல்ல முடியாது. நான் படம் எடுக்கும்போதே எல்லாருமே என்கிட்ட சொல்றாங்க. ஏன்னா இதுல அவருக்கு சம்பந்தப்பட்ட துரோகம் பண்ணவங்க பூரா பெரிய பெரிய தலைவர்கள். இன்னைக்கு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தா முதல்வர் போய் பெரிய பெரிய தலைவர்கள், பிரதமரா இருந்தவங்க இப்படியாக தான் துரோகம் பண்ணிருக்காங்க.
ம்.
எதுக்கு தேவருக்கு துரோகம் பண்ணாங்கன்னா, இவர் தேசப்பற்றாளர், இவர் தேசத்தை நேசிச்சவரு, தேச விடுதலைக்கு உண்மையா போராடினவரு. இப்ப இந்த இந்த இருக்க சுத்தி இருக்க டுபாக்கூர்களுக்கெல்லாம் இது கோவம்.
ம்.
எங்கேயோ போய் ஏதோ சோத வெள்ளக்காரன்ட்ட எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டு நேதாஜி பின்னாடி இருந்தார். இப்ப இதுல நடந்த துரோகங்கள்லாம் நம்ம சொல்லணும். இப்ப நாங்க இன்னைக்கு இது சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா, இப்ப நான் படம் எடுக்கிறேன்னு எடுத்துட்டாலும் என்னால உடனே முடியாது. நீங்க நவமணி அண்ணன் வரலாற்று ஆய்வாளர், அவரை வச்சுக்கிட்டு நாங்க பெரிய பேக் போனா அந்த படத்தை பண்றோம்.
ம்.
ஏன்னா அதுல அவ்வளவு கொடூர விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்பா, தொட்டதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்பா.
ம். ஆமா.
வரலாறுன்னு வரும்போது எல்லா தலைவர்களும் சம்பந்தப்படும் ஆதாரம் கேட்பா. எந்த தலைவரும் நம்ம எந்த இடத்துல துளி கூட நடந்த வரலாறு என்ன, அவர் அவர் வரலாற்றுல என்ன பண்ணாரோ அதை நம்ம மாறி எதுவுமே நம்ம செய்யல.
கரெக்டான முறையில் அந்த வரலாறு எடுத்திருக்கோம். ஏன் சொல்றேன்னா, இப்ப நவமணியன் இருக்கும்போது இந்த வரலாறை உருவாக்கினாதான் இது. இப்ப ஏன் இந்த சினிமால இது வரைக்கும் எவனுமே உருவாக்க விடல, தட்டி விடுவான். எங்களை நூறு பேர் தட்டி விட்டான், நூறு பேர் தட்டி விட்டான். ஆனா நாங்க போராடி போராடி இந்த படத்தை கொண்டு வரோம். இப்ப வெளியே வர நாள் வரைக்கும் கூட எங்களை தட்டி விடுவா. இந்த வரலாறு வரக்கூடாதுன்றதுல அவ முடிவா இருக்கா. இந்த வட்டம்லாம் தட்டி விட்டானா என் படம் ரெடியா இருக்கு, என் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவேன். திரை கட்டி ஓட்டிடுவேன். திரை கட்டி நான் தேவர் ஜெயந்தி அன்னைக்கு திரை கட்டி ஒவ்வொரு ஊருக்கு திரை கட்டி ஓட்டிடுவேன். என் மக்கள் பார்த்தே ஆகணும். அவ்வளவுதான். இந்த தடவை எனக்கு யாராவது கெடுதல் பண்ணா தட்டி விட்டா இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு துளி மாற்றம் இருக்காது.
ஓகே சார், அப்ப சின்னத்துறை விவகாரத்துல அறுநூறுக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் எடுத்து சாதனை படைத்த சின்னத்துறை வெற்றியாளரா, அவரை தாக்கி அந்த ஆறு பேர் வெற்றியாளரா சார்?
அதாவது ரெண்டு பேருமே வெற்றியாளராக தான் நான் சொல்றேன்.
ம்
ஏன்னா சின்னத்துறையும் அந்த நேரத்தில் தாக்கப்பட்டு ம மனதால் பாதிக்கப்பட்ட சின்னத்துறையும் வெற்றியாளர்.
ம்
அதே மாதிரி ஒரு சா ஒரு சாதாரண உணர்ச்சி வசப்பட்ட ஒரு பிரச்சனையில அதுல இருந்து மீள முடியாத அளவுக்கு சாதிய வன்மங்களை என் பசங்க மேல திரிச்சு என் தம்பிகளை கொடுமைப்படுத்தி அவங்களையும் இதை மீறி வந்து படிச்சு ஜெயிக்கிறான். எந்த ஒரு இந்த பையனுக்கு அரசு பேக் போன். ஏன்னா அரசு சமூக நீதியின் போது நீங்க அவங்க வந்து இல்ல ஏதாவது வலுத்தவன் குரல் தான் இங்க கேட்கும் தம்பி.
இல்ல சார், இப்ப சின்னதுறை பாத்தீங்கன்னா இப்ப மார்க் எடுத்து
வலுத்தவங்க இன்னைக்கு அவங்க குரல் வலுத்தவன் குரல் ஆயிருச்சு.
இல்ல சார், இப்ப சின்னதுறை சொல்றாப்புல நான் வந்து இப்ப அடுத்து பிகாம் முடிச்சுட்டு ஆடிட்டர் ஆக போறேன்றாப்புல. இவர்கள் இந்த ஆறு பேர் இருக்காங்க இல்லையா, அதாவது சின்னத்துறையை தாக்கியவர்கள், அதாவது ஆயுதத்தை கையில் எடுத்தவர்கள், இவர்களுடைய எதிர்காலம் என்ன சார்?
எதிர்காலத்துக்கு தான் நாங்க போராடுறோம். இப்ப நான் ஏன் பேசிட்டு இருக்கேன்? அவங்க எதிர்காலத்துக்கு தான் பேசிட்டு இருக்கேன்.
அதான் சார், அப்ப வந்து ஏன் அவங்கள அந்த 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 பாதைக்கு அழைத்து சென்றது என்ன அது சார்? அதாவது சின்னத்துறை வந்து இன்னைக்கு ஆடிட்டர் ஆக போறாப்புல, இந்த ஆறு மாணவர்களை முப்பத்தி ஏழு நாள் சிறைவாசம் அந்த அந்த ஒரு தவறான பாதைக்கு அழைத்து சென்றது எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தவறான பாதைக்கு அழைத்து சென்றதுல வந்து இன்னைக்கு இருக்க சாதிய வன்ம படை எடுக்கிறதுக்குள் ஒரு காரணம். கண்டிப்பா நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல, அது சாதிய வன்மம்ன்ற சொல்றது நீங்க சொல்றது ஆஹ் இது பா ரஞ்சித் மா அந்த மாதிரியா படங்களா, இல்ல உங்களை போன்ற தயாரிப்பாளர்கள் தங்களுடைய சமூக பெருமையை பேசுறதுனால?
ஆமா, அதாவது இப்ப இல்ல இல்ல சாதிய வன்ம சரி, நீ பெருமை கூட பேச ஒரு தப்பு சொல்லல. ஆனா அடுத்தவங்களை சிறுமைப்படுத்தி பெருமை பேசாத.
இல்ல சார், இப்ப பாத்தீங்கன்னா நீங்க பெரும்பாலும் ஒரு இளைஞர் இல்ல சொல்றேன், ஒரு பெரும்பாலும் பாத்தீங்கன்னு வச்சுங்க, நாங்க உரைய விட்டு வாள் எடுத்தா ரத்த ருசி பார்க்காம வைக்க மாட்டோம், இது எங்க குல வழக்கம்ன்றது. இதெல்லாம் எந்த மாதிரியா ஒரு இது சார்? இதெல்லாம் ஒரு சமூகத்துக்கான ஒரு நல்ல வழிகாட்டல இதெல்லாம்?
அதாவது இல்ல இல்ல உரையை விட்டு வாள் எடுத்தா ரத்த ருசி பார்த்து வைக்க கேளுங்க.
ருசி பார்க்க
அது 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 எந்த காலத்துல எழுதப்பட்ட பாடு? அன்னைக்கு போர் வீரனா இருந்து நாட்டை காப்பாத்த கத்தி எடுத்திருக்காங்க. அவன் கத்தி எடுக்காட்டி நீ நிம்மதியா இருந்திருக்க முடியுமா? நான் அதான் இப்ப சமீபத்துல கூட ஒரு TTV warrior
warrior tribe
warrior tribe வாரியருக்கு உரையை விட்டு வாள் எடுத்தாதான் நீ வாழ முடியும். உன்னை வாழ வைக்க உரையை விட்டு வாழ எடுத்திருக்க, அதான் சொல்லக்கூடாதா? சொல்லாத. இப்ப வரலாறுலாம் இப்ப இப்பதான் நினைக்கிறேன். நான் கூட சொல்றேன் சார், தேவர் வரலாறு இல்ல இல்ல இருங்க தம்பி, இந்த வரலாறை மாத்திரான்னு சொல்றேன்ல, நீங்க வரலாறை வந்து யாருமே பேச முடியல.
இல்ல சார், இது வந்து ஒரு ஆள்.
நிறைய பேர் இப்ப உரையை விட்டு வாழ எடுத்தான்னு சொன்னா இன்னைக்கு நிலைமைக்கு அவன் சொல்லல, அவன் வம்சம் அதுன்றான். உரையை விட்டு வாழ எடுத்த வம்சம், அதை கூட புரியாம இன்னைக்கு உரையை விட்டு வாழ எடுத்த வெற்றி வாடான்னு கேட்டா, இப்ப நம்ம தம்பி ஒரு தம்பியை கூப்பிட்டு அடிக்கடி பேட்டி எடுக்கிறீங்க.
சோழ சோழர் பாண்டியன் உண்மையில அந்த தம்பி அருமையா வரலாறு.
சோழ பாண்டியனா?
இந்த மாதிரி எல்லாரும் இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. இங்க யாருக்குமே தெரியல.
ம்.
பத்தி உரையை விட்டு வாழட்டா திடீர்னு கேள்வி கேட்டா பை சொல்ல தெரியல.
பதில் சொல்லு. ம்.
உரையை விட்டு வாழ் இன்னைக்கு நாங்க உரையை விட்டு வாள் எடுக்கல தம்பி. நாங்க உரையை விட்டு வாள் எடுத்து பல போர்க்களங்கள் சரித்திரங்கள் வெள்ளைக்காரனை எதிர்த்து, அதுக்கு முன்னாடி ஆஹ் நவாப்புகள் படையெடுப்பு எதிர்த்து இதெல்லாம் எடுத்து வாள் எடுத்தவன் தேவை.
ம்.
யாரையும் யோசிக்காம வாள் எடுத்தான். அவங்க விவசாயம் எங்க தொழில், நீங்க அது தொழில், நீங்க இது போர் மட்டும் தானே எங்க தொழில். உரையை விட்டு வாள் எடுத்தாதான்டா நீ வாழ முடியும்.
ம்.
அப்புக்காக உரையை விட்டு வாள் எடுத்து அந்த பெருமையை கூட உரையை விட்டு வாள் எடுத்தா ரத்த ருசி காட்டி வைக்கணும்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க எவ்வளவு பெரிய முட்டாள்றா?
இல்ல இது யார சீன்ற மாதிரியா இல்ல சார்? யார்?
யாரையும் சீண்டல.
ஆ.
அன்றைய எதிரிகளை நாங்க விரட்டுறோம்.
ம்.
யாரையும் சீண்ட இன்னைக்கு இருக்க கூட யாருக்குமே சீண்ட முடியாது. உரையில என்ன வாள் வச்சுதான் இருக்கும். நம்ம யார் அன்னைக்கு வாள் வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அன்னையோட கலாச்சாரம்.
ம்.
அந்த கலாச்சாரத்துல வாள் வச்சுக்கிட்டு தான் இருந்தான் போர் வீரர். இன்னைக்கு நம்ம வாள் வச்சுக்கிட்டு இருக்கோமா? இன்னைக்கு ஒரு கத்தி வச்சிருந்தா கூட அது அஃபென்ஸ்.
ம்.
ஒரு அனுமதி இல்லாம ஒரு கத்தியா இடுப்புல வச்சிருந்தாலே அஃபென்ஸ். இன்னைக்கு சட்டத்திட்டம் தெரியாம யாரும் இல்ல.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல அந்த அதாவது நீங்க சொல்றீங்க அந்த காலத்துல போர் ம- மறவர்களா இருந்தவங்க, அதாவது உரைய விட்டு வாள் எடுத்தா இந்த மாதிரியா ஸ்டேட்டஸ் வைக்கிற இளைஞர்கள் ஏன் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் எத்தனையோ பொன்மொழிகள் இருக்கு, இந்த அஹ், அறிவு சார்ந்த ப- அந்த அந்த பாதைக்கு நீங்க அழைத்து செல்லலாமே சார் அந்த மாதிரி.
தேவமாரெல்லாம் முட்டாள் இல்ல, எல்லா அறிவும் இருக்கு. நான்லாம் டெய்லி காலையில ஒரு பொன்மொழிகள் தேவரோட பொன்மொழியில போட்டுருவேன்.
ம். ம்.
காலையில எந்திரிச்சோன்னா என்னோட சமூக வலைதளத்துல இல்ல இல்ல ஐயா அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க அவங்க அவங்க சமூகத்துல.
இல்ல அதாவது இளைஞர்களை ஆ,
அதான் சொன்னல, ஒருத்தர் ஒருத்தர் டேஸ்ட் வந்து இப்படி இருக்கும், ஒருத்தர் டேஸ்ட். நீங்க சினிமாவை எடுத்துக்காங்க, கத்தி எடுத்து வெட்டுற மாதிரி படம் வந்தாதானே ஒரு அது மாஸ் படமா இது.
ம்.
நீங்க லியோ படத்தையே எடுத்தோன்னா எடுத்தோன்னா கத்தி எடுத்து அதுக்கு அதுக்கு தடவி ஷார்ப் பண்ணி காமிக்கிற மாதிரி தான் சீன் வச்சாதானே ரசிக்கிறான். தேவமார் மட்டும் இல்ல, எல்லாரும் ரசிக்கிறான்.
ம்.
நீங்க படங்களை ஆதரிக்கிற பாருங்க, ஐம்பது பேரை வெட்டினாதான் ஹீரோ.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு அவன் வெளியே வந்துருவான், அவ்வளவுதான். ஸ்டேட்டஸ் வைக்கிறான்னா அவன் அவன் மைண்ட்ல என்ன இருக்கும் ஸ்டேட்டஸ் வைக்கிறான். அப்ப ஒரு லவ் மூட்ல இருக்கிறவன் லவ் பாட்டை வைப்பான்.
ம்.
இவன் தேவமார் எப்பயுமே அந்த அந்த வாரியர்ன்றலாம் வாரியர் மூட்லயே இருக்கா அப்படி பாட்டு தான் வைப்பான்.
ம்.
அதுக்கு இதனால தப்பு இல்லையே, யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லையே.
ம்.
நம்ம நம்ம ரசிச்சுக்கிறது யாருக்கும் தொந்தரவு கிடையாது. ஆனால் சாதிய சாதியன்னு சொல்லி இவங்க சாதியை வச்சுட்டு வியாபாரம் பண்றாங்க இல்ல, அவங்க எல்லாம் போய் கேளுங்க, ஏன்டா வியாபாரம் பண்ண? எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்களுக்கு சாதியை பத்தி பேசுறது எங்க உணர்வு மட்டும்தான். எங்களோட ஒரு ரத்தம் உணர்வு இதுதான் சாதியை பத்தி பேசுறோமே தவிர்த்து, இதை நாங்களும் ஒரு கடைசியா ஒரு பத்து பேர் எங்க சாதியை பத்தி பேசி நாங்கெல்லாம் சண்டை போடலைன்னா தேவபார சோழியை பிடிச்சிருவா. இப்ப இப்ப தேவர் குலத்துல மாதிரிதான் இப்ப ரெண்டு பேரும் மாத்தி உண்மையை உண்மை தெரிஞ்சிருச்சுல, மக்கள் பாதிக்கப்பட்டு தெரிஞ்சிருச்சுல.
ஓகே. ம்.
அதனால இப்ப சௌர இளைய இசக்கி ராஜா கூட விரைவில் வெளியே வந்துருவாருன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டனால அந்த எஸ்பிசிஐடி கார்த்திகை சஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்.
அரசு கண்டிப்பா நடவடிக்கை. ஆனா நம்ம தமிழக முதல்வர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா எடுக்கும்.
உங்கள் Dinaseval.